மீன ராசினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன பலன்களை கொடுக்க போகுது? ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதுவும் ஜென்மத்துல சனி இருக்கிறாரு. உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னு போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மீன ராசினர் டிராவலிங் அதிகமாக பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நான்காம் இடத்துல குரு வக்ர நிலையில தான் இந்த ஆண்டு தொடக்கம் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பத்தாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் கூட்டணியோட இந்த ஆண்டு தொடக்கம் இருந்தாலும் உங்களுக்கு பதினோராம் இடமான மகர ராசியில லாபஸ்தானத்துல தை மாதத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் பஞ்சகிரக கூட்டணிகளும் இருக்குன்னும் போது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது தொழில் வேலை மூலமா உங்களுக்கு ஒரு லாபத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆண்டு முதல் மாதம் தொடக்கம் இப்படிதான் இருக்கு. உங்களுக்கு ஜென்மத்துல சனி இருக்குது, வேலை பாரம் அதிகமாவே இருக்கும். ரொம்ப டென்ஷனாக தான் இருப்பீங்க. நமக்கு அடுத்தது என்ன பண்றது ஏது பண்றதுன்றது அது வந்து ஒரு மந்த நிலையா இருக்கும். அடுத்து என்ன செய்யலாம் நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஐடியாஸும் வராத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி வக்ர நிலையில இருக்காரு, நான்காம் இடத்துல இருக்கிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்க ரா உங்களுடைய வீட்டு மேல அவரோட பார்வை இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு தெளிவான சிந்தனை இருக்காது, தேவையில்லாத ஒரு பயம் குழப்பம் இருக்கும். ஒரு ஐடியா கூட கிடைக்கலன்ற மாதிரி நீங்க புலம்புற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய சொகுசை விட்டு கொடுக்காம நீங்க அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு தான் போயிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப வக்ரகதியில உங்களுடைய ராசி அதிபதி குரு இருக்கிறாரு. இது வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நீங்க பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ட்ராவல் பண்ணிட்டு வரீங்கன்னா அங்கே ஏதாவது பிரச்சனை இருக்கும். இல்லை அவுட் சைட் ஃபுட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு வரீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதனால உங்களுக்கு உடல் அசௌகரியம் ஏற்படும். நைட்டில் மோஸ்ட்லி நீங்கள் தூங்கவே மாட்டீங்க. ஏதாவது ஒன்றத்தை யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒன்றத்தை யோசிச்சு அதை பற்றி நீங்கள் பயத்தில் இருந்துகிட்டே தான் இருப்பீங்க. அது எதுவுமே உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்காது, தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆனால் உங்களுக்கு வந்து ஆண்டு முற்பாதி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் பதினோராம் இடத்துலலாம் வந்து கூட்டணி கிரகங்கள் அதிகமாக இருக்குன்னும் போது உங்களுக்கு வேலை தொழிலையும் சரி ஒரு நல்ல லாபகரமாக இருக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அங்கே உங்களுடைய பவர் நல்லா இருக்கும்னு தாங்க சொல்லணும். அடுத்ததான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகுவோட புதன் சுக்கிரன் கூட்டணி அமையுது. அந்த இடத்துல வந்து புதன் வக்கரமாயி திரும்ப மகர ராசிக்குள்ள நுழையிறாருன்னு பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்புல இருக்கிறவங்க, அதே மாதிரி லாஜிஸ்டிக்ல இருக்கிறவங்க, சோஷியல் மீடியால இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு திருப்பு முனையா இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். கண்டிப்பாக பிளேஸ் மாற்றணும்னு யாரெல்லாம் வேலையில பிளேஸ் மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல சேஞ்சஸாக இருக்கும். நீங்கள் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மந்த்துன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வேலையில வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். ரொம்ப நாளாக தொழில் மந்தமாக போயிட்டுருக்கு, எனக்கு லாபமே கிடைக்கல, எனக்கு எந்த ஒரு லாபமும் இல்லாமல் நான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன், இந்த தொழிலை நான் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன்னா நீங்கள் இப்போ உங்களோட தொழிலை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிப்ரவரி மார்ச்ன்றது ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி மார்ச் மந்த்ல பார்த்தீங்கன்னா சனி உங்க உங்களுடைய ராசி வீட்டில தான் வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கூடவே வந்து சுக்கிரனும் சஞ்சாரம் பண்ணும்போது, அதுவும் உத்திராட்டாத நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள் உருவாகும்னு தான் சொல்லணும். உங்களுக்கு வந்து திடீர் வாய்ப்புகள் உருவாகும். அது மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கும் குருவும் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. உங்க ராசி அதிபதி குரு வக்ர நிவர்த்தி அடைக்கிறாருன்னு போது பாத்தீங்கன்னா பழைய அந்த சொகுசு, அந்த கம்ஃபர்ட் ஜோன்லாம் திரும்பவும் கிடைச்சிரும். திரும்பவும் you feel enjoyment, you feel free. நீங்க கம்ஃபர்ட் ஜோன்ல ரொம்ப ஜாலியா நீங்க வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. அது ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல், மே, ஜூன் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையோட தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு பொறுப்புகள் அதிகமாக ஏற்படும். அந்த வேலையில அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். வேலையை நீங்கள் யார்கிட்டையும் தட்டி கழிக்கவும் முடியாது. அந்த பொறுப்பை நீங்கள் தான் எடுத்து செஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்தது அந்த வேலை, அந்த தொழில், அந்த பொறுப்புகளால் உங்களுக்கு ஒரு தன லாபம் ஏற்படும். உங்களுடைய குடும்பத்துக்கு குதூகலம், உங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி, உங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான தருணம் ஏற்படுற மாதிரி நல்ல அமைப்பாக இருக்கும். ஆக இந்த ஏப்ரல், மே, ஜூன் ரொம்பவே நல்லா இருக்கு. ஆக மொத்தத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும். மந்தமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து விடும். ஆனால் நீங்கள் மந்தமாக இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒன்று செயல்பாடில் ஈடுபட்டுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல லாபமும் அந்தஸ்தும் கொடுத்துட்ருக்கும். ஸோ ஏழரை சனி நடக்கும்போது நீங்கள் வந்து எப்பவுமே உங்கள் வேலையில் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பாதையை தான் கொண்டு போய் செல்லும். அதே மாதிரி ஹெல்த் கான்ஷியஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ரொம்ப ஹெல்த்தில் கான்ஷியஸாக இருக்கணும். அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது நல்லது. மீன ராசினருக்கு ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் அதிகமாகவே ஏற்படும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு உடல் அசௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் நைட்னு சரியாக தூங்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. நீங்கள் இந்த டைம்ல மெடிடேஷன் பண்ணுறது பெட்டராக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கு, ஒன்றாம் இடத்துல ஜென்மத்தில் சனி இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மெடிடேஷன்லையோ இல்லை ஸ்பிரிச்சுவாலிட்டிலையோ கனெக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சரியான கைட்லைன்ஸ் கொடுக்கும். ஜூன் மந்த் வரைக்கும் இப்படி போனாலும் ஜூன் மந்த்ல வந்து உங்கள் ராசி அதிபதி குரு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல உச்சம் அடைகிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல யோகத்தை தாங்க கொடுக்குது. உங்களுக்கு ரொம்ப லாபகரமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தையும் அவர் பார்வை செய்கிறாரு. உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் அவர் பார்வை செய்கிறாரு. உங்க வீட்டையும் அவர் பார்வை செய்கிறாரு. அப்ப சனி வந்து உங்களுக்கு ஒரு தடங்களையும் ஒரு பிரச்சனையும் உண்டாக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா. எந்த வேலையை எடுத்தாலும் எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரு தடங்கள் ஏற்படுது பாத்தீங்களா. அதெல்லாம் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் சரியாகுது. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வருது. அப்பாடா, இப்போ எனக்கு ரிலீஃபாக இருக்குது, எனக்கு இப்போ ரிலாக்ஸாக போகுது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது, ஓகே நான் தொழில் பண்ணுறதுலேயே எனக்கு ஒரு லாபம் தெரியுது, இப்போதான் எனக்கு அந்த பாக்கியங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக அந்த இடத்துல குரு பார்வை வருதுன்னும் போது நீங்கள் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே அனுபவிக்கும் காலகட்டமாக தான் இருக்கும். ஸோ ஜூன் மந்த்லேருந்து அக்டோபர் நவம்பர் வரைக்கும் நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம். அந்த டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்கும், நல்ல பாக்கியங்களை பெற்றுருவீங்க. அதே மாதிரி குடும்பத்துலேயும் வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு குடும்பத்தோடு நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இதில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இத்தனை நாள் நீங்கள் எந்த பொறுப்பும் நீங்கள் ஏற்றுக்காமல் நீங்கள் வந்து விட்டு விலகி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் அதை தட்டி கழிக்க முடியாது. கண்டிப்பாக நீங்கள் பொறுப்புகள் எடுத்து தான் ஆகணும். அந்த பொறுப்பில் நீங்கள் தான் தலைமை ஏற்று அதை வழி நடத்தி தான் ஆகணும். அப்படி வழி நடத்தும் போது அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி உச்சம் அடைகிறாரு, உங்கள் வீட்டையே பார்வை செய்கிறாரு. அதனால உங்களுக்கு ரொம்பவே லாபகரமாக தான் இருக்கும். கல்யாணத்துக்காக காத்துட்ருக்கவங்க மீன ராசினருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த ஆண்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மார்ச் மாதத்துல உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா அலைன்ஸ் வரலாம். இருந்தாலும் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நல்ல அலைன்ஸும் வரும். அதே மாதிரி குழந்தைக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா கூட அவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னா தாராளமா எடுத்துக்கலாம். ட்ரீட்மெண்ட் மூலமா உங்களுக்கு பேபி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு இந்த இயர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி செகண்ட் மேரேஜ், ஃபர்ஸ்ட் மேரேஜ் இல்லை செகண்ட் மேரேஜ், ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, ஜென்மத்தில் ராகு இருக்கும்போது எங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை சிக்கல் வந்து நாங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டோம், இப்போ செகண்ட் மேரேஜுக்காக காத்துட்ருக்கேன் அப்படின்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு மேரேஜோட அமைப்புன்றது ரொம்பவே நல்லா இருக்கு. மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எல்டர் பிரதர்ஸ் எல்டர் சிஸ்டர்ஸ், அதாவது மூத்த சகோதர சகோதரியின் மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல துணை, நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுடைய சித்தப்பா மாமனார்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல உறுதுணையா இருப்பாங்க. இவங்க எந்த செயல் செயல்பட்டாலுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுப்பாங்க, நல்ல கைட்லைன்ஸ் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தப்பா மாமனார் இவங்களாம் நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூத்த சகோதரர் மூலமாகவும் லாபங்கள் அதிகமாக இருக்குது. நிறைய மீன ராசியினருக்கு சொத்து பங்கீடுன்றது இப்போ பேச்சு அதிகமாக ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துல பாக்கியஸ்தானத்துலயும் குரு இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரும். அதனால இந்த காலகட்டத்துல சொத்து பங்கு பிரிவினைன்றது உங்களுக்கு ரொம்பவே லாபகரமா இருக்கும். மீன ராசியினருக்கு ஏழரை சனினால எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக கூடுனாலுமே அது உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது, தெளிவான சிந்தனையும் கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி குரு உங்களுக்கு ஆறாம் இடத்துல கேதுவோட இணைவு பெறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா அப்போ உங்க ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். மறைமுக எதிரிகள் வெளிப்படுவாங்க. அதே மாதிரி உங்க வேலை தொழிலையும் ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ ஆண்டு முழுக்க ரொம்ப நல்லா இருந்தாலுமே ஆண்டு பிற்பாதியில வந்து வேலை தொழில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்க ஹெல்த்ல ஃபர்ஸ்ட்லேருந்தே கேர் எடுத்துக்கிறது நல்லது. அப்போ ஆண்டு கடைசியில உங்களுக்கு பெருசா எந்த பயப்படுற மாதிரி பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. மீன ராசினர் ஏழரை சனி வந்துட்டாலே அவ்வளோதானா அப்படின்லாம் நீங்க தயங்க வேணாம், அப்படிலாம் பயப்பட வேணாம். ஹனுமன் சாலிசாவை டெய்லியும் கேளுங்க. சுந்தரகாண்டத்தை நீங்க படிங்க. அழகான தமிழ்ல கம்பர் எழுதியிருக்காரு சுந்தரகாண்டம். அதை நீங்க தொடர்ந்து படிச்சுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்ல வளர்ச்சி அடையும், நல்ல முன்னேற்ற பாதைக்கு போகும். உங்களுக்கு ஏற்பட்ட தடங்கள் எல்லாமே சரியாகும். சுந்தரகாண்டத்தை நீங்க டெய்லி படிக்க படிக்க பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல வளர்ச்சிகள் உண்டாகும். அதே மாதிரி ஹனுமன் சாலிசா கேட்டுட்டு வரும்போதும், அதாவது நம்மளால பாட முடியலனாலும் ஹனுமன் சாலிசா கேட்டுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல அங்கீகாரத்தையும் நல்ல அந்தஸ்தையும் பெற்றுத்தரும். ஆக அனுமரை கெட்டிமா புடிச்சுக்கோங்க. உங்களுடைய சனி தாக்கம்ன்றது குறைஞ்சிடும். உங்களுக்கு ஏற்படும் சனி தாக்கம்ன்றது குறைஞ்சிடும். வேலையில இருக்கிற பிரச்சனைகளும் குறையும். அதே மாதிரி படிக்கும் மாணவர்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு முழுக்கவே உங்க படிப்புல கவனம் செலுத்தணும். என்னதான் உங்க ராசியாதிபதி குரு உங்க வீட்டை பார்வை செய்தாலுமே ஜென்மத்தில் இருக்கும் சனி உங்களை சோதனையிட தான் செய்வாரு. ஸோ நீங்க எப்பவுமே ஸ்டடீஸ்ல ஃபோக்கஸ்டா இருங்க. குரூப் ஸ்டடீஸ் பண்றேன்னு சொல்லிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. மீன ராசியினர் வந்து குரூப் ஸ்டடீஸ் இந்த காலகட்டத்துல பண்றது ரொம்பவே நல்லதில்லை. அது உங்களுக்கு பிரச்சனைகளை, தேவையில்லாத பிரச்சனைகளை தான் உண்டு பண்ணுன்னும் போது நீங்க தனியா உட்காந்து படிச்சுக்கிறது பெட்டரா இருக்கும். மீன ராசினர் வந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிருந்தவங்கெல்லாம் இப்ப திரும்ப வரக்கூடிய சான்சஸ் நல்லாவே இருக்குது. நிறைய பேர் லாஸ்ட் டூ இயர்ஸ்ல வந்து வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுறது, இல்ல இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு போய் கஷ்டப்படுறது, அங்க போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறது, எப்ப நம்ம வீட்டுக்கு வருவோம்னு காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த ஆண்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தாய்நாட்டுக்கு திரும்பவும் அமைப்பு நல்லாவே இருக்குது. உங்க வீட்டுக்கு நீங்க திரும்பவும் வந்து சேர்ந்துருவீங்க. மீனராசினர் தொடர்ந்து உங்களுடைய அனுமன் வழிபாடும் அதே மாதிரி ஹனுமன் சாலிசாவை தொடர்ந்து கேட்டுட்டு வர்றதும், சில பேருக்கு வந்து அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பிரச்சனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும்போது அவங்க வந்து கோளாறு பதிகம் தொடர்ந்து படிச்சுட்டு வரலாம். டெய்லி கோளாறு பதிகம் படிக்க படிக்க உங்களுக்கு இருக்கிற நவகிரகத்தினால ஏற்படும் பிரச்சனைகள், தொல்லைகள் எல்லாமே சரியாகும். குடும்ப விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. மீனராசினா நிறைய பேருக்கு வந்து தன்னுடைய குழந்தைகள் மூலமாக பாராட்டு புகழ் பெறக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். மீனராசினருக்கு தன்னுடைய குழந்தைகள் மூலமா அந்தஸ்து கௌரவம் தேடி வரும். மீனராசினருக்கு தன்னுடைய குழந்தைகள் மூலம் நல்ல சந்தோஷத்தை ஏற்படக்கூடிய ஆண்டா இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்க குழந்தைங்க மூலமா நீங்க வந்து ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. குலதெய்வ அனுகிரகம்ன்றது இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு நீங்க கண்டிப்பா உங்களால முடிஞ்ச தொண்டு உதவிகளை செய்யணும். ஏழரை சனி நேரத்துல நீங்க உங்க குலதெய்வத்துக்கு தொண்டு உதவிகள் செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள்லாம் சீக்கிரமா தீரும். உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றமும் வாழ்க்கை முன்னேற்றமும் ஏற்படுங்க.